சிலுவையில் அறையப்படும்படி வந்தார். சிலுவையில் தொங்குகிற இயேசு. மூணாவது காரியம் என்ன? சிலுவையில் தொங்குகிற இயேசு. பாருங்க, இந்த பாடுகள்லாம் அடைஞ்சாங்க, அடிச்சு காரி துப்பி, அதுக்கு பிறகு ஒரு சிலுவை தூக்கி தலைமையில வச்சு கொல்கொதா எனப்படுகிற இடத்துக்கு, கபால ஸ்தலம் என்கிற இடத்துக்கு அவரை கூட்டிக் கொண்டு போறாங்க. ரத்தம் எல்லாம் வடியுது. அல்லேலூயா. அவர் இங்கிருந்து தூக்கிட்டே போறார். போன உடனே அவரை கொண்டு போய் என்ன பண்ணாங்க? சிலுவையில அறைஞ்சாங்க. வலது பக்கத்துல ஒரு கல்லை, இடது பக்கத்துல ஒரு கல்லை. சிலுவையில் இயேசு, சிலுவையில் அறையப்பட்ட இயேசு, நமக்காக மரிக்க வந்த இயேசு, நமக்காக பாடுபட வந்த இயேசு, நமக்காக சிலுவையில் அறையப்பட்ட இயேசு. சிலுவையில் அறையப்பட்ட இயேசு தான் நம்ம பெரும்பாலும் சபைகளிலே இந்த நாட்கள்ல கேட்போம், சிலுவையில் அறையப்பட்டவர். அல்லேலூயா. அவர் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறாரு. சிலுவையில் அறையப்படும் போது வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் ஒரு கள்ளன் இருக்கிறான். அதுக்கு நடுவில் அவர் இருக்கிறார். ஆமென். மத்தியில இருக்கிறாரு. அப்போ உயர்த்தப்பட்டு இருக்கும் போது, எப்படி உயர்த்தப்பட்டு இருக்கும் போது அவர் என்ன செய்யறாரு? எல்லாரையும் பார்க்கிறாரு, எல்லாரையும் பார்க்கிறாரு, எல்லாரையும் பார்த்து சொல்றாரு. பிதாவை நோக்கி ஜெபம் பண்றாரு. பிதாவை நோக்கி ஜெபம் பண்றாரு. நீ நானும் கஷ்டம் வந்தா ஜெபிப்போமா? உயிர் போற சூழ்நிலை வந்தா ஜெபிப்போமா? சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம ஜெபிக்க மறந்துடுறோம். டயர்ட் ஆயிடுச்சு, அதனால ஜெபிக்க மறந்துட்டோம். என்ன ஆயிடுச்சு? டயர்ட். என்ன டயர்டு? சாப்பிட்டதுனால டயர்டு. நல்லா சாப்பிட்டாச்சு, இப்ப என்ன பண்ண முடியும்? என்ன வருது? என்ன வருது? ஹலோ, நல்லா தூக்கம் வருதுங்க. சாப்பிட்டு டயர்ட் ஆகி இப்ப என்ன விட்டீங்களா கூட அதான் பிரதர் பண்ண போறேன். அல்லேலூயா. நீ கவலைப்படாத, உனக்கு கஞ்சி கொடுத்தாங்க போற வீட்டுல போய் தூங்குறதுக்கு. ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கவனிங்க. அப்போ சிலுவையில தொங்கும் போது கூட இயேசு ஜெபிக்கிறாரு. சிலுவைக்கு முன்னாடி அவர் சுமந்துக்கிட்டு போகும்போது, அந்த நகர எருசலேம் நகரத்துல போகும்போது ஸ்திரீகள் எல்லாம் பார்த்து அழறாங்க. இயேசுவை பார்த்து, ஐயோ இவ்வளவு வேதனையோடு சிலுவை சுமந்துட்டு போறாரே, கண்ணீர் வடிக்கிறாங்க. அவர் சொன்னாரு, எனக்காக அழாத, உனக்காக உன் பிள்ளைங்களுக்காக அழு. எனக்காக அழாத, உனக்காக உன் பிள்ளைகளுக்காக அழு சொன்னார். அல்லேலூயா. அழு என்று சொன்னார். நல்லா கவனிங்க. அப்போ எவ்வளவு நல்லது உங்களுக்கு. உங்களை பாருங்க முதல்ல. நான் எதுக்கு வந்தேன் அந்த வேலையை நான் பார்க்கிறேன், உன் வேலையை நீ பாரு. அல்லேலூயா. கவனிங்க. இப்போ சிலுவையில் இயேசு தொங்கும் போது அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? ஜெபிக்கிறாரு, பிதாவை நோக்கி ஜெபம் பண்றாரு. அவரு நல்லா இருந்த நாட்கள் அதிகாலையில ஜெபம் பண்ணாரா? அதிகாலையில ஜெபம் பண்ணாரு.
மற்ற அநேக நேரங்களில் ஜெபித்தார் என்று வேதம் சொல்லுங்க. இரவு முழுவதும் ஜெபம் பண்ணினா, அற்புத அதிசயங்கள் நடக்கிறதுக்கு ஜெபம் பண்ணினா. அல்லேலூயா. ஜெப ஜீவியம் அவரிடத்தில் உண்டு. அல்லேலூயா. நல்லா ஜெபிக்கிறவர் இப்ப பாடுகள் மத்தியில இருக்கிறாரு. உடம்புல ஒண்ணும் இல்ல, துணி இல்ல, தரித்திர கோலத்துல தொங்கிட்டு இருக்கிறார். கைகளில் ஆணி, தலையில முட்கள், முடி சுருட்டி அடிச்சிருக்கிறார், ரத்தம் கொட்டிக்கிட்டு இருக்கு, உடம்பு முழுவதும் காயம். தாகத்தோடு அந்த எருசலேம் முழுவதும் சுத்துறாரு. ஆமென். அப்படிப்பட்ட தேவன் சிலுவைக்கு வந்த போது கூட ஜனங்களை பார்க்கிறாரு. வாக்குத்தத்தம் ஞாபகம் வருது. ஐம்பத்தி மூணு பன்னெண்டு ஞாபகம் வருது. என்னன்னு? அவர் அக்கிரமக்கார அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொள்வார். அல்லேலூயா. அப்போ இங்க என்ன செய்றாருன்னா ஜெபம் பண்றாரு. ஐம்பத்தி மூணு பன்னெண்டு நீங்க வாசிக்கும் போது வசனம் சொல்லுது, அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரர் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்கள் அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார். ஆமென். வசனம் சொல்லுது, எல்லாத்தையும் சுமந்து நான் ஜெபம் பண்ணுவேன், ஆமென், விண்ணப்பம் பண்ணுவேன், எல்லாரையும் என் கிட்ட சேர்த்துக்குவேன். ஆமென். நீங்க யோவான் பன்னெண்டாம் அதிகாரத்தை வாசிக்கும் போது அங்கு சொல்றார், நான் உயர்த்தப்பட்டு இருக்கும் போது எல்லோரையும் என் அண்டை நான் சேர்த்துக் கொள்வேன். என் அண்டை நான் என்ன பண்ணுவேன்? சேர்த்துக்கொள்ள. வசனத்தை ஞாபகம் வச்சுங்க. நீங்க வீட்டுல போனீங்கன்னா படிப்பீங்களோ என்னமோ, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிடுறேன். ஆமென். அப்போ அதுல சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் எங்க நான் உயர்த்தப்பட்டிருக்கும் போது, நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லாரையும் என்னிடத்தில் இழுத்துக் கொள்வேன். பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு யோவான்ல. அப்போ கல்வாரி சிலுவையில வானத்துக்கும் பூமிக்குமா தொங்குறாரு, வானத்துக்கும் பூமிக்குமா தொங்குறாரு. நரிக்கு குழிகள் உண்டு, பறவைக்கு கூடு உண்டு, மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க இடமில்லைன்னு சொன்னார் ஏற்கனவே. இப்ப அப்படிதான், கீழே இல்ல மேலே இல்ல, நடு நடுக்க தொங்குறாரு. அல்லேலூயா. வானத்துக்கும் பூமிக்கும் இடையில தன் கைகளை விரித்தவராய் காயத்தோடு வேதனையோடு தொங்குகிறார். ஆமென். தொங்குறாரு. சிலுவை மீதே தொங்கிய இயேசு என்னில் அன்பு கூர்ந்தார். சிலுவை மீதே தொங்கிய இயேசு என்னில் அன்பு கூர்ந்தார். அன்பு கூர்ந்தார்ல, சிலுவையில தொங்குறாருங்க. தொங்கும் போது ஜெபிக்கிறாரு. என்னன்னு, எல்லாரும் பார்க்கிறாரு. அங்க அடிச்சவன் இருக்கிறான், திட்டினவன் இருக்கிறான், காரி துப்புனவன் இருக்கிறான், பரியாசம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. எல்லாரும் ஜனங்கள் எல்லாம் சூழ்ந்து இருக்கிற போது அங்கிருந்து இயேசு சொல்றாரு, பிதாவே இவர்களுக்கு மன்னி, தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியார். மன்னிங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. ஆமென். என்ன அடையாளம்? அவரிடத்துல திரளான மன்னிப்பு உண்டு. ஆமென். அவரிடத்துல மன்னிப்பு உண்டு. ஆண்டவரே அறியாம செஞ்சுட்டாங்க, மன்னிங்கப்பா. அறியாம செஞ்சுட்டாங்க, மன்னிங்கன்னு சொல்லி மன்னிக்கும்படி வேண்டுகிறார். மன்னிப்பை கொடுக்கிறார். ஆமென். மன்னிப்பு மாத்திரம் இல்லைன்னா மனுஷன் வாழ முடியாது, அழிவுதான். அவன் என்ன பண்ணான்? மன்னிப்பு இல்லைன்னா அந்த பாவத்தின் சம்பளம் மரணம். பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்கிற ஆத்மா சாபம். எந்த மனுஷன் தப்பு பண்ணாலும் உப்பு துணை தண்ணியே குடி, தண்டனை அனுபவி. அதான் சட்டம், அதான் சட்டம். அல்லேலூயா. அதான் சட்டம். எப்பா தப்பு பண்ணியா உனக்கு தண்டனை. அதான் அவன் சொல்றான், அவன் தப்பு பண்ணா அவன் உப்பு உப்பு துண்ணா அவன் தண்ணி குடிக்கிறான் போ சொல்றல. ஆனா இயேசு என்ன செய்யறாருன்னா அப்படிப்பட்ட குற்றவாளியை, குற்றம் செய்தவனை, தவறு செய்தவனை மன்னிக்கிறாருங்க. அல்லேலூயா. வாரினால் அடித்தவனை, காரி துப்பினவனை, சிலுவையில் அறைந்தவனை, பரியாசம் பண்ண நிந்தித்த அத்தனை பேரையும் அவர் என்ன பண்றாரு? மன்னிக்கிறாரு. அல்லேலூயா. அப்போ நீங்களும் நானும் மன்னிக்க வேண்டும் என்கிறத அவருடைய அடிச்சுவடை பார்த்து கத்துக்கணும். ஆமென். அவருடைய அடிச்சுவடியை பார்த்து கத்துக்கணும். மன்னிக்க மு-, ஈஸியா மன்னிக்க முடியாது, ஈஸியா மன்னிக்க முடியாது, எல்லாரையும் மன்னிக்க முடியாது. எனக்கு எதிராக செய்தவங்களை நான் மன்னிக்கணும்னா முடியாது. எப்ப மன்னிக்க முடியும் தெரியுமா? இயேசு எனக்குள்ள அந்த அன்பு வந்தாதான் மன்னிக்க முடியும். இயேசுவின் அன்பு எனக்குள்ள வந்தாதான் மன்னிக்க முடியும். இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு நான் கீழ்ப்படியவனா மன்னிப்பேன். ஏன்னா அவர் சொல்லிட்டார், நீ மன்னி, நீ மன்னி, உனக்கு நியாய தீர்ப்பு வராதபடிக்கு நீ மன்னி, ஒருவரையும் நியாய தீர்ப்பு செய்யாத. அல்லேலூயா. மன்னி. அப்போ என் சுயம் செத்தாதான் நான், ஏ, நான் பாரு, நான் தப்பு பண்ணல, நான் இப்படிதான் பாரு அப்படின்னு நினைச்சு நான் என்ன பண்றேன், யாருக்கும் தீர்ப்பு செஞ்சிடக்கூடாது. அல்லேலூயா. என் சுயம் செத்தாதான் நான் மன்னிக்க முடியும். ரெண்டாவது, இயேசு எனக்குள்ள வந்தாதான் மன்னிக்க முடியும். மூணாவது, எதிரில் இருக்கிறவங்களையும் இயேசுவின் பிள்ளைதான் நான் பார்த்தாதான் மன்னிக்க முடியும். ஆமென். அல்லேலூயா. இயேசுவின் பிள்ளைன்னு பார்க்கணும். அவர்களுக்காகவும் இயேசு மரித்திருக்கிறாரு, அவர்களுக்காகவும் பாடுபட்டிருக்கிறாரு, அவர்களுக்காக பூமிக்கு வந்திருக்கிறாரு, அவர்களுக்கு நன்மை செய்ய துடிக்கிறாரு. நான் அவங்க அறியாம செய்யறாங்க அப்படின்றத நான் உணர்ந்து அவர்களும் தேவனுடைய பிள்ளைகள் தான் என்கிற எண்ணத்தோடு நான் பார்க்கலன்னா மன்னிக்க மாட்டேன். அல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் சொன்னாரு, எந்த ஆத்மாவும் கெட்டு போகிறதற்கு சித்தம் இல்ல, எல்லாருக்காகவும் தான் அவர் மரிச்சார். ஆமென்.
எல்லாருக்காகவும் மரிச்சாரு. அப்ப எதிரில் இருக்கிறவங்க கூட இவர்களுக்காக இயேசு மரித்தார், இயேசு இவர்களை தேடி வந்தார், இயேசு இவர்களுக்காக தான் கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தினார், சிலுவையில தொங்கினாரு, இவர்களுக்கு அந்த ரட்சிப்பு இருக்கிறது என்கிற அந்த இயேசு கிறிஸ்துடைய அன்பு அவர்களுக்கும் இருக்கிறது என்பதை நான் உணர்ந்தா மன்னிப்பேன். ஒண்ணு நான் சாகணும், என் சுயம் சாகணும். ஏன்னா எனக்கு யாரோ ஒருத்தர் மன்னிச்சிருக்கிறாரு, எனக்கு இயேசு மன்னிச்சிருக்கிறாரு, அதனால நான் என்ன செய்யணும்? மன்னிக்கணும். அப்ப இயேசு கிறிஸ்துடைய அன்பு எனக்குள்ள இருந்தா நான் என்ன செய்வேன்? மன்னிப்பேன். அல்லேலூயா. நான் அதனால தான் எதை எதாச்சும் சொல்லும் போது சொன்னேன், யாரோ ஒருத்தரை மன்னிக்க முடியல, எப்படி நான் மன்னிக்கிறது கேள்வி கேட்கும் சொன்னேன், இயேசு கிறிஸ்துவ போல அவங்கள பாரு, இயேசு கிறிஸ்துவா நீ மாறு, நீ இயேசு கிறிஸ்துவா மாறிட்டேன்னா அவங்கள மன்னிப்பேன். ஏன்? சிலுவையில தொங்கும் போது அங்க யார் இருக்கிறா? அன்பா நேசிக்கிறவங்க இருக்கிறாங்களா? எல்லாம் கொடுமைக்காரனா உட்கார்ந்து அவன் தான் தண்டனையை கொடுத்து என்ன பண்ணிருக்கிறான்? தவறே இல்லாதவருக்கு, குற்றமே இல்லாதவருக்கு சிலுவையில தண்டனை கொடுத்த போது ஆண்டவர் மன்னிக்கிறார். ஆமென். மன்னிச்சு அப்பா மன்னிப்பா, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் இல்லையா? அப்ப நம்ம என்ன செய்யணும்? மன்னிக்கணும். ஏழு எழுபதாயிரம் மன்னிப்பா. நீ எதை விதைக்கிறியோ அதையும் நீ அறுப்ப. நீ மன்னி உனக்கு மன்னிக்கப்படும். நான் உனக்கு மன்னிச்சல, நீ மத்தவங்கள மன்னி சொல்றாரு. ஆமென். ரெண்டாவது வார்த்தையா சொல்றாரு அதே அதிகாரத்துல நாற்பத்தி ரெண்டாவது வசனத்துல சொல்லும் போது ரெண்டு கள்ளர்கள் மத்தியில சொல்றாரு, நீ இன்றைக்கு என்னோட கூட பரதீசில் இருப்பாய். அப்போ ஒருத்தனை பார்த்து சொல்றாரு, இந்த வசனம் காலையில என்னோட கூட பேசுச்சு. நான் தான் சொன்னேன் பத்து பத்தரை ஆயிடும் அப்படின்னு. ஆமென். கவனிங்க, இந்த, இந்த வார்த்தை மட்டும் என் கூட காலையில பேசுச்சு. அஹ், என்ன அப்படின்னா, அப்போ ரெண்டாவது வார்த்தை அவர் சொல்லும்போது சொன்னார், இன்றைக்கு நீ என்னோட கூட பரதீசில் இருப்பேன். யாருக்கு சொன்னாரு அப்படின்னா ஒரு கள்ளனுக்கு சொன்னார். வலது புறத்தில் இருக்கிறவனுக்கு சொன்னாரு. ஏன்? அவன் தன்னுடைய குற்றத்தை உணர்ந்தான். ஆனா பக்கத்துல இருக்கிறவன் சொல்றான், என்னன்னு, நீர் கிறிஸ்துவனா, நீர் இறங்கி வா, உன்னையே ரட்சித்துக்கொள், என்னையும் ரட்சியும். அவனுக்கு என்ன செய்யல? நம்பிக்கை இல்லை. ராஜ்யத்தை குறித்த, அடுத்த ராஜ்யத்தை குறித்த நம்பிக்கை இல்லை, இயேசுவை குறித்த நம்பிக்கை இல்லை. ஆனா ஒருத்தன் என்ன பண்றான் அப்படின்னு, ஆண்டவரே ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைத்தருளும். அந்த வசனம் ரொம்ப அதிகமா ஒரு, ஒரு ஆசீர்வாதத்துக்கு உகந்த ஒரு வசனம். அதை வாசித்தே நம்ம போலாம்னு நினைக்கிறேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அவன் சொல்ற காரியத்தை பாருங்க. மற்றவன் அவனை நோக்கி, ஆக்கினைக்குட்பட்டவனாய் இருந்தும் தெய்வத்துக்கு பயப்படுகிறது இல்லையா? அல்லேலூயா. அவன் என்ன செய்யறான் அப்படின்னா, தெய்வத்துக்கு பயப்படுறது இல்லையாப்பா நீன்னு கேட்கிறான். இந்த வார்த்தை தான் என்னை தொட்டது. இன்னைக்கு தெய்வத்துக்கு பயப்படுகிற ஒரு மனம் திரும்புதல் நமக்கு இருக்கா? தெய்வத்துக்கு பயப்படுறோமா? அந்த கள்ளனை போலதானே தெய்வ பயமே இல்லை அவனுக்கு. அவன் என்ன பண்றான்? நீ அவன் வசந்த வாசிங்க, வசந்த வாசிங்க, முப்பத்தி ஒன்பது இருபத்தி மூணு லூக்கா வாசிங்க.
அன்றியும் சிலுவையில் அறையப்பட்ட குற்றவாளியில் ஒருவன், நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் ரட்சித்துக் கொள் என்று அவரை இகழ்ந்தான். என்ன பண்றான்? இகழ்ந்தான். அவன் கேட்கல, இகழ்றான், பரியாசம் பண்றான். எப்போ? சிலுவையில தொங்கும் போது. இன்னும் கொஞ்ச நேரத்துல கை காலெல்லாம் முறிக்க போறாங்க அவனை. இன்னும் வேதனைப்பட்டு சாவ போறான். கை காலை முறிச்சிட்டு போயிடுவாங்க. அவனை அடக்கம் பண்ணுவார் இல்ல, கால்கள் வந்து அவன் கண்ணை குத்தும். கண்ணை உயிரோடு இருக்கும் போது நோண்டியும் போகும். இப்ப கழுகுகள் வந்து என்ன செய்யும்? அவனை குத்தி சாப்பிட மாம்சத்தை. அப்படிப்பட்ட இடம் கபால ஸ்தலம், மண்டை ஓடுகள் நிறைந்த இடம். அப்படிப்பட்ட இடத்துல இருக்கிறவன் அப்ப கூட மனம் திரும்பல, அப்ப கூட மனம் திரும்பல. மனம் திரும்பாம சொல்றான், நீர் நீர் கிறிஸ்துவானார், நீர் கிறிஸ்துவானார் உன்னையும் எங்களை ரட்சித்துக் கொள் என்று இகழ்ந்தான். மற்றவன் அவனை நோக்கி, நீ இந்த ஆக்கினைக்குட்பட்டவனாய் இருந்தும் தேவனுக்கு பயப்படுகிறது. இன்னைக்கு தெய்வ பயம் நமக்குள்ள இருக்கா? அந்த மனுஷனுக்குள்ள தெய்வ பயம் இருந்துச்சுங்க. அல்லேலூயா. தெய்வ பயம் இருந்துச்சு. பயப்படுறோம் சிலுவையில, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, நானு தப்பு பண்ணிட்டேனே, இந்த இயேசு எப்படிப்பட்டவர், இவரு ஒரு தப்பும் செய்யலையே, இவரிடத்துல ஒரு குற்றமும் இல்லையே, நான் தப்பு பண்ணிருக்கேன் ஆனா அவர் குற்றம் செய்யாதவர். ஒருவேளை அந்த தண்டனை கொடுத்து கொண்டு இருந்த நேரத்துல அங்கிருந்து பார்த்துட்டு இருந்தானோ என்னமோ தெரியல, இல்ல இயேசுவை குறித்து அறிந்திருந்தானோ என்னமோ தெரியல. ஆனா குற்றம் செய்தவன் ஆக்கினைக்குள்ளாய் தீர்க்கப்பட்டவனா சிற அந்த சிலுவையில அறையப்பட்டு தொங்க விடப்பட்டிருக்கிறான். ஆனா இயேசுவை பார்த்து மனம் திரும்புறான் அவன். ஐயோ இவர் எல்லாரையும் மன்னிக்கிறாரு, இந்த மன்னிக்க மன்னிப்பை நான் எங்க போய் பார்க்க முடியும்? அப்பதான் கேட்கிறான், ஆண்டவரே என்ன மன்னிச்சிரு ஆண்டவரே, நான் தப்பு செஞ்சவன், நான் தப்பு செஞ்சவன். அவன் அப்படி இல்லை, இடது புறத்துல இருக்கிறவன் அப்படி இல்லை. நீர் கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் ரட்சித்துக் கொள்ளும் என்று இகழ்ந்தான். ஆண்டவரை இகழ்ந்து பேசினான். இப்ப இகழ்ந்து பேசும்போது அவன் சொல்றான், தேவனுக்கு பயப்படுகிறவன் இல்லையா? நீங்களும் நானும் தேவனுக்கு பயப்படுகிறவர்களா இருக்க வேண்டும். அல்லேலூயா. தேவனுக்கு பயப்படுகிற ஒரு அனுபவம் நமக்கு தேவைங்க. மனுஷனை பார்க்க, சாலமோனை பார்க்காதீங்க. சாலமோன் கொஞ்ச நாள். அல்லேலூயா. எத்தனையோ பேர் பரிசுத்தவான்கள் வாழ்ந்தாங்க, போயிட்டாங்க, அந்த இடம் காலி ஆயிடுச்சு. வேற ஒருவர் அந்த இடத்துல நின்று கொண்டு இருக்கிறாங்க. அவங்களும் போயிருவாங்க, காலி ஆயிரும். தேவனுடைய வருகை வரைக்கும் ஊழியமானது நடந்துகிட்டே இருக்கும். யாரை கொண்டு எப்படி ரட்சிப்பு செய்து போய்கொண்டே இருக்கும். ஆனா நீ அவங்கள பார்க்காத, யாரை பாரு? இயேசுவை பார். ஆமென். இயேசுவை பார். அநேக விஷயங்கள் இப்படிதான் இருக்கு. இயேசுவை பாருங்க. அப்போ இந்த இயேசு கிறிஸ்து இவன் எப்படி பார்க்கறான் அப்படின்னா, இயேசுவை தெய்வமா பார்க்கல, இயேசுவை ஆண்டவரா பார்க்கல. பயமே இல்லை, பயம் இல்லை, தெய்வ பயம் இல்லை. நீங்களும் நானும் தெய்வ பயத்தோடு இருக்க பழகும். அல்லேலூயா. அப்போ விசுவாசிக்கிறான், உங்களுடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைத்தருளும். அப்போ உங்களுடைய ராஜ்யம் ஒண்ணு இருக்கு, அதை நீங்க வருவீங்க, என்னை நினைத்தருளும் என்று சொல்லி அவன் என்ன பண்ணானா, ஆண்டவரை நோக்கி என்ன பண்ணா என்ன பண்ணா நினைத்தருளும் என்றான். ஒரு ஜெபம், என்னை நினைத்தருளும், இந்த ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைத்தருளும் ஆண்டவரே. அந்த வார்த்தை மூல மொழியில என்ன இருக்கும் அப்படின்னா, என்னை நினைச்சுக்கோ, என்னை நினைச்சுக்கோ, என்னை நினைச்சுக்கோ, என்னை நினைச்சுக்கோ ஏசப்பா, உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைச்சுக்கோ, உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைச்சுக்கோ, உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். அல்லேலூயா. நம்ம மொழியில ஒரே ஒரு டைம் என்னை நினைச்சுக்கோ, என்ன நினைச்சுக்கோ, நினைச்சுக்கோ அப்படித்தான் இருக்குது. ஆனா மூல மொழியில அது எப்படி எழுதிருக்குன்னா, இயேசு பார்த்தா அவன் என்னை நினைச்சுக்கப்பா, அப்படி ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைச்சுக்கப்பா, என்னை நினைச்சுக்கப்பா, என்னை நினைச்சுக்கப்பா, என்னை நினைச்சுக்கப்பான்னு சொல்லி ஓயாமல் அங்கலாய்ப்போடு சொல்லிக்கொண்டே இருந்தான். அல்லேலூயா. அதை பார்க்கிறாரு ஆண்டவர், அந்த அங்கலாய்ப்பை பார்க்கிறாரு. இவனும் என்னோடு கூட இருக்க வேண்டும் என்று விரும்புகிறான் பார்க்கிறாரு. தெய்வ பயம் அவனுக்குள்ள வருகிறது. இயேசுவை பார்த்த உடனே தெய்வ பயம் வருது. உனக்கு எனக்கு சபையை பார்த்தா தெய்வ பயம் வரணும். வேதத்தை பார்த்தா, வேத வசனத்தை பார்த்தா தெய்வ பயம் வரணும். நியாய தீர்ப்பு செய்யாத, அல்லது அதை அல்ல தட்டிட்டு ஊசிட்டுக்கு ஓடாத. வேதம் என்ன சொல்லுது? அதை பார்த்தா பயப்படணும். ஆமென். வேத வசனத்துக்கு பயப்படணும், நடுங்கணும். ஏன்னா ஆண்டவர் சொல்ற, கடைசி நாட்கள்ல வேத வசனத்துக்கு நடுங்குகிறவனை நோக்கி பார்ப்பேன், எல்லாரையும் பார்க்க மாட்டேன், வசனத்துக்கு பயப்படுறவனை நோக்கி பார்ப்பேன். ஆண்டவர் சொல்றாரு, ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரத்துல நாலாவது வசனம் நினைக்கிறேன், அங்க வாசிக்கும் போது சொல்றாரு, என் வசனத்துக்கு நடுங்குகிறவனை தான் நான் பார்ப்பேன், எல்லாரையும் பார்க்க மாட்டேன். அல்லேலூயா. இப்ப நீ நானும் பயம், தெய்வ பயம் இருக்கணும். வெளியே போனாலும் தெய்வ பயம் இருக்கணும். இயேசு என்ன பார்க்கிறாருப்பா, இயேசு என் தெய்வன், என்னை விட மாட்டாரு, என் கூட இருக்கிற தெய்வ பயத்தோடு இருந்து பாரு. உன் குடும்பம் ரட்சிக்கப்பட்டிருக்குமே. நீ ஆண்டவர் அவரை தேடி இருந்தா எப்ப ரட்சிக்கப்பட தொடர்ந்து ஜெபம் பண்ணிருப்பியே. அவன் அப்படிதான், அவன் மூல மொழியில அப்படித்தான் சொல்லுது, என்னை நினைச்சுக்கோ, என்னை நினைச்சுக்கோ, அப்படி ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைச்சுக்கோ, நினைச்சுக்கோ, நினைச்சுக்கோன்னு சொல்லி ஓயாமல் சொல்லிக்கொண்டே இருந்தான். ஆமென். நமக்குள்ள தெய்வ பயம் வேணும். ஓயாமல் சொல்ல, என் குடும்பத்தை ரட்சி, என் மகனை ரட்சி, என்னுடைய கணவனை ரட்சி, என் புருஷனை ரட்சி, என்னுடைய மனைவியை ரட்சி, என்னுடைய உற்றார் உறவினர் எல்லாரையும் ரட்சிக்க ஆண்டவரே, எப்படியாவது அவர்களும் தெய்வ பயத்துக்குள்ள வரணும், அவர்களும் பரலோகத்துக்கு வரணும்னு சொல்லி ஓயாமல் ஜெபிக்கிற ஒரு அனுபவம் நமக்கு தேவை. ஆமென். இவன் ஜெபம் பண்றோம். நம்ம என்ன பண்றோம்? நேரத்துக்கு வருவோம், டைம் பார்ப்போம், போயிட்டே இருப்போம். ஆண்டவர் வருவாரு, டைம் பார்ப்பாரு, போயிட்டே இருப்பாரு. அல்லேலூயா. எந்த அளவு விதைக்கிறியோ அந்த அளவு தான் அறுக்க முடியும். நல்லா கவனிங்க. ஏதோ எனக்கு கிடைக்கும்னு சொல்லி நீ பெருசா எடுத்து போனா ஃபுல்லா எடுத்துன்னு வரலாம், கொஞ்சமா எடுத்து போனா கொஞ்சம் தான் கிடைக்கும். நல்லா கவனிங்க. வீட்டுக்குள்ள போனாங்க, ஒரு குடம் தான், ஒரு குடம் தான் இருந்தது என்ன, அதை எடுத்து எல்லா குடத்திலும் ஊத்தும்படி சொல்லிட்டாரு. அக்கம் பக்கத்துல இருக்கிற குடத்தெல்லாம் வாங்கினோம்னு சொல்லிட்டாரு. இந்த ஸ்திரீ வீட்டுக்கு போனா அக்கம் பக்கத்துல குடத்தை எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிட்டா. எல்லா குடத்திலும் ஊத்து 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 எல்லாத்தையும் ஊத்திட்டா. இன்னும் கொஞ்சம் இருக்குதா, இன்னொரு குடம் கொடுப்பானா? இல்ல, இன்னொரு குடம் இல்ல அப்படின்னு சொன்ன உடனே என்ன நின்னு போச்சு. அல்லேலூயா. என்ன நின்னு போச்சு. அப்ப நீ ஆண்டவர்கிட்ட போகும்போது எந்த அளவு போற?
எந்த அளவு போற? ஏசப்பா என்னை எவ்வளவு ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி எந்த அளவுல போற? என் என் குடும்பம் ரட்சிக்கப்படும், என் பின் சந்ததி ஆசீர்வாதமா இருக்கும், அதனால ஆசீர்வாதத்தை பெற போறேன்னு வரியா? இல்ல அட்டண்டன்ஸ் போட வரியா? இல்ல சும்மா போடணும் வரியா? ஏதோ ஒரு நாள் இன்னைக்கு போகலன்னா எல்லாரும் என் மூஞ்சில என்ன பண்ணுவாங்க? காரிய இயேசுநாதர் மூஞ்சில துப்புன மாதிரி என் மூஞ்சிலே துப்பிடுவாங்க. எவனா ஒரு கிறிஸ்தவனா சர்ச்சை கூட இன்னைக்கு கூட போகாத கிடையாது அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க, துப்பிடுவாங்கன்ட்டு வந்துட்டுமா? அல்லேலூயா. எதுக்காக வந்திருக்கிறோம்? கவனிங்க, நீங்களும் நானும் ஓயாமல். அல்லேலூயா. யாருக்காக ஓயாம? உனக்காக, உன் குடும்பத்துக்காக, ரட்சிப்புக்காக, தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகணுன்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணிட்டே இருக்கணும். ஆமென். இந்த மனுஷன் அப்படிதான் ஆண்டவரை நோக்கி பார்க்கறான். நாம தவறு செஞ்சோம், நம்ம தண்டிக்கப்படுறோம், ஆண்டவரே இந்த ராஜ்யத்துல வரும்போது என்னை நினைச்சுக்கப்பா, என்னை நினைச்சுக்கப்பா. ஆண்டவர் சொன்னார், இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்றேன், உறுதி. இன்றைக்கே, எனக்கு இன்றைக்கே நீ என் கூட இருப்ப. அப்பவே ஃபியூச்சர்லயே, நாளைக்குன்னு சொல்ல, நாளைக்கு என்ன சொல்லல, உன் கர்மா மட்டும் பிற்பாடுன்னு சொல்லல. அல்லேலூயா. இன்றைக்கே நீ என்னோட கூட பரதீசில் இப்பவே, நாளைக்கு இல்ல, இப்பவே ரட்சிப்பு. ஆமென். இருப்பேன்னு சொன்னாரு. ஆமென். மூணாவது வார்த்தை சொல்லும்போது சொல்றாரு, அவங்க அம்மாவும் மரியாளும் இன்னும் ஒருத்தர் மூணு பேர் சகோதரி நின்னு சிலுவையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அம்மா பார்த்து சொல்றாரு, மரியாளே அதோ உன் மகன். யாரா? சீசனா யோவானை காமிக்கிறாரு. யோவானே, சீசனை பார்த்து சொல்ற, யோவானே அதோ உன் தாய். ஒரு பத்து பதினஞ்சு வருஷம், பத்து பதினோரு வருஷம் அந்த மரியாளுக்கு கார்டியனா அல்லது ஒரு தகப்பன் போல மகன் போல அந்த மரியாதை பராமரித்துக் கொண்டார் அந்த யோவான். அல்லேலூயா. ஆனா இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு தெரியுமா? சின்ன வயசுல இருந்த மரியாதை வெட்டுறாரு. எப்படி என்ன சொல்ற தெரியுமா? சின்ன வயசுல சொல்றாரு, பன்னெண்டு வயசுல சொல்றாரு, நீங்க ஏன் என்ன தேடி வரீங்க? என் பிதாவுக்கு அடுத்த காரியத்தை நான் செய்ய வேண்டாமா? நான் உங்களுக்கு பிள்ளை, ஆமா, ஆனா தெய்வ பிள்ளை நானு. நான் தெய்வத்துடைய வேலையை, பிதாவுடைய வேலையை செய்யணும். வெட்டுறாரு அங்கேயே பன்னெண்டு வயசுல. ஆமே. அதுக்கு பிறகு இன்னொரு தடவை அவங்க பார்க்க வராங்க, மரியாதை பார்க்க வராங்க. பார்க்க வரும்போது சொல்றாங்க, யார் எனக்கு அம்மா, யார் எனக்கு அப்பா? பிதாவுடைய சித்தத்தை செய்யற என்னோட கூட வர தகப்பன் மாறு தாய் மாறு இவங்க தான் எனக்கு அப்பா அம்மான்றாரு. ஆமே. அப்ப நான் அவங்கள வானான்றாரா? என்ன விஷயம்? மாம்சத்தின் அடிப்படையில அவர்களை பார்க்கல. அவர் எப்படியா இருந்தாலும் தேவன் அவர். ஆமென். அவர் அவங்க என்ன செய்யறாரு அப்படின்னா, தேவன் அவர் எல்லா மக்களுக்காக மரிக்க வேண்டும். அவருடைய மகனா மாத்திரம் இருக்க அவர் விரும்பல. அல்லேலூயா. இல்ல கல்யாண வீட்டுல கூட போய் கேக்குறாங்க மரியாதை, இங்க ஏதாவது செய்யுமா? அவர் சொல்றாரு, ஸ்திரியை உனக்கு எனக்கும் என்ன இந்த உறவு, பூமியில் இருக்கிற உறவு பரலோகத்து வரைக்கும் தொடராது. அதனால என்ன பண்றாரு, அவர் பரலோகத்துக்கு போகணும், நித்தியத்துக்கு போகணும், அந்த ரட்சிப்பு உங்களுக்குள்ள வரணுமே, அதுக்காக பிரயாசப்படுறாரு தவிர இந்த உறவுக்குள்ள கட்டப்பட்டிருக்க அவர் விரும்பவில்லை. ஆமென். கனத்துக்குரியவங்களா தான் நடத்துறாரு. ஆமென். ஆனா சொல்லிட்டாரு அவங்க கிட்ட, நான் யாரு? தேவகுமார், தேவனுடைய சித்தத்தை செய்ய வந்தேன். அல்லேலூயா. தேவ சித்தத்தை செய்ய வந்தேன்.